வணக்கம். உங்ககிட்ட சூப்பரான ஐடியாஸ்லாம் இருக்கும். ஆனா அது வெறும் யூகமாவே நின்னுடுதா? அந்த யூகங்கள் எல்லாம் எப்படி டேட்டா வச்சு இதுதான் உண்மையான வெற்றின்னு நிரூபிக்கிறது? அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, இந்த யூகத்துல இருந்து வளர்ச்சிக்கு எப்படி போறதுன்னு பார்க்கலாம்.
சரி, யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு. நீங்க அதை செயல்படுத்தவும் செய்றீங்க. ஆனா ஒரு நிமிஷம், அது நிஜமாவே வேலை செய்தா? அதனால ஏதாவது பலன் இருக்கா? இந்த ஒரு கேள்வி போதும், நம்மளோட எல்லா முயற்சியும் சரியா தப்பான்னு ஒரு சந்தேகத்துல கொண்டு வந்து நிறுத்திடும். இங்கதான் விஷயமே இருக்கு. ரெண்டு வழி இருக்கு நம்ம முன்னாடி. ஒன்னு, நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை அப்படியே செய்யறது. இது சில சமயம் ஆபத்துல கூட முடியலாம். இன்னொரு வழி, டேட்டா என்ன சொல்லுதோ அந்த வழியில போறது. இங்க உங்களுக்கு கிடைக்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அளவிடக்கூடிய, கண்ணுல பார்க்கக்கூடிய வெற்றி.
அப்போ இந்த யூகிக்கிற வேலையை நிறுத்திட்டு டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறது எப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு தெளிவான சயின்டிஃபிக்கான ஒரு வழி இருக்கு. வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இது ஒன்னும் பெரிய மேஜிக்லாம் இல்ல. இது ஒரு தெளிவான ப்ராசஸ். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. எங்க போறதுன்னு தெரியாம குழம்பி நிக்காம இந்த ப்ளூ பிரிண்ட் உங்களுக்கு கரெக்டான வழிய காட்டும். சரி, வாங்க, வெற்றிக்கு வழிகாட்ட போற அந்த ப்ளூ பிரிண்ட்ட கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இதுல முதல் படியே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னன்னா, ஒரு ஸ்மார்ட்டான டெஸ்ட எப்படி டிசைன் பண்றதுங்கிறது தான்.
பாருங்க, ஒரு டெஸ்ட் ஜெயிக்கணும்னா இந்த மூணு விஷயம் தான் பேஸ்மெண்ட் மாதிரி. முதல்ல உங்க கோல் என்ன, நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டாவது உங்களோட ஹைப்போதிசிஸ், அதாவது உங்க யூகம் என்ன. மூணாவது நீங்க டெஸ்ட் பண்ண போற விஷயங்கள், அதாவது எதை மாத்துனா அந்த கோலை அடைய முடியும்னு நீங்க நம்புறீங்க.
இந்த மூணு ஸ்டெப்ல ஹைபோதிசிஸ் தான் ஹார்ட் மாதிரி. இது சும்மா சிவப்பு பட்டன் நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்து இல்ல. இது ஒரு முழுமையான டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். உதாரணத்துக்கு, பட்டனோட கலரை நீலத்திலிருந்து சிவப்பா மாத்தனா கிளிக் பண்றவங்க அதிகமாவாங்க. ஏன்னா சிவப்பு கலர் ஒரு அவசர உணர்வை தரும். இப்படி சொல்றதுதான் ஒரு பவர்ஃபுல்லான ஹைபோதிசிஸ். இதுல பாருங்க, என்ன மாத்துறோம், என்ன நடக்கும், ஏன் நடக்கும்னு மூணுமே இருக்கு.
அடுத்தது, இந்த ஏபி டெஸ்டிங்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். கண்ட்ரோல்னு சொல்றது இப்ப இருக்கிற ஒரிஜினல் வெர்ஷன், வேரியேஷனுங்கிறது நீங்க கொண்டு வர்ற புது மாற்றம். இந்த ரெண்டையும் ஒன்னா ஓட விட்டு எது பெஸ்ட்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆனா டெஸ்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நாம யோசிக்கணும். யார்கிட்ட இந்த டெஸ்ட் பண்ண போறோம்? நம்ம ஆடியன்ஸ்ல எந்த செக்மெண்ட்? கரெக்டான ரிசல்ட் வரணும்னா எத்தனை பேர்கிட்ட டெஸ்ட் பண்ணணும்? எத்தனை நாளைக்கு இந்த டெஸ்ட் நடக்கணும்? இந்த பிளானிங் எல்லாம் பக்கவா இருந்தாதான் கடைசில வர ரிசல்ட்டை நாம நம்ப முடியும்.
சூப்பர். இப்போ நீங்க டெஸ்ட் நல்லா டிசைன் பண்ணி ரன் பண்ணிட்டீங்க. ஆனா அசல் ஆட்டமே இனிதான் ஆரம்பம்.
நீங்க செஞ்ச அந்த சின்ன மாற்றம் உண்மையிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சா இல்லையா, அந்த உண்மையான இம்பாக்டை எப்படி அளக்கறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
வெற்றியை எப்படிங்க அளக்குறது? அதுக்கு சரியான மெட்ரிக்ஸ் வேணும். உதாரணமா, உங்க நோக்கம் சேல்ஸ் அதிகப்படுத்துறதுனா கன்வர்ஷன் ரேட்டை பார்க்கலாம், அதாவது எத்தனை பேர் உண்மையில வாங்குறாங்கன்னு. இல்ல மக்கள் இன்னும் அதிகமா எங்கேஜ் ஆகணும்னு நினைச்சா கிளிக் த்ரூ ரேட், அதாவது சிடிஆர பார்க்கலாம். உங்க கோலுக்கு ஏத்த மாதிரி எந்த மெட்ரிக்ஸ் முக்கியம்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டா வெற்றி கிடைச்சதா இல்லையான்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சிரும். இந்த சார்ட்டை பாருங்களேன், ரிசல்ட் அப்படியே பளுச்சுன்னு தெரியுது. வெர்ஷன் பி, அதாவது நம்மளோட சிவப்பு பட்டன், வெர்ஷன் ஏவை விட அதிகமான கன்வர்ஷன் ரேட் எடுத்திருக்கு. நம்பர்ஸ் பொய் சொல்லாது இல்லையா? இங்க டேட்டா ஒரு தெளிவான கதைய சொல்லுது. சிவப்பு பட்டன் தான் வின்னர்.
நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இது என்ன நம்பர்னு கேக்குறீங்களா? இதுதான் ஸ்டட்டிஸ்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ். சிம்பிளா சொன்னா, இந்த ரிசல்ட் ஏதோ தற்செயலா சும்மா நடக்கல. நீங்க செஞ்ச மாற்றம் நிஜமாவே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்பிக்கையோட இருக்கலாம்னு அர்த்தம்.
சரி, ஜெயிச்சோமா தோத்தோமான்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா வேலை இன்னும் முடியல. உண்மையான வளர்ச்சியே இந்த ரிசல்ட்ல இருந்து நாம என்ன கத்துக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. சோ கத்துக்கிறது, அதை இன்னும் பெருசா செயல்படுத்துறது, அப்புறம் திரும்பவும் இதே சைக்கிள பண்றது. இந்த கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான ஸ்டெப்ப பத்தி இப்ப பார்க்கலாம்.
இங்க முக்கியமான பாயிண்டே ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, ஏன் ஜெயிச்சோம், இல்ல ஒருவேளை தோத்திருந்தா ஏன் தோத்தோம், இத புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப வேல்யூவான விஷயம். இந்த லேர்னிங்ஸ் தான் உங்களோட அடுத்தடுத்த டெஸ்டுகளுக்கு வழிகாட்டும் ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி.
ரிசல்ட்ஸ் வந்ததும் நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி இதுதான். இந்த டெஸ்ட் மூலமா நமக்கு கிடைச்ச மெஷரபிள் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன? இதுல இருந்து கத்துக்கிட்டதை வச்சு அடுத்த லெவல் வளர்ச்சிக்கு எப்படி போறது? இது சும்மா ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்றதில்ல, இது அடுத்த வெற்றிக்கான பிளானிங்.
அப்போ வழி ரொம்ப தெளிவு. ஜெயிச்ச அந்த மாற்றத்தை எல்லாருக்கும் அப்ளை பண்ணுங்க. ஆனா அதோட நிறுத்திடாதீங்க. அதிலிருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு உங்களோட அடுத்த இன்னும் பெட்டரான டெஸ்ட் பிளான் பண்ணுங்க. இது ஒரு முடிவே இல்லாத தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கிற ஒரு சைக்கிள். இப்போ ஃபைனலா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க பிசினஸ்ல இல்ல வேலையில நீங்க ரொம்ப நாளா இது இப்படிதான்னு உறுதியா நம்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன? ஒருவேளை அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய நேரம் இதுவா இருக்கலாம். என்ன சொல்றீங்க? யூகிக்கிறத விட்டுட்டு டெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க.